நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
நடிகர் விக்ரம் பிரபுவின் உறவினர் வீட்டில் நிறைய பணம் நகை இருப்பதாக நினைத்து முகமூடி அணிந்து கொள்ளையடிக்க வந்தவர்கள் ஒரு சிறிய தவறால் மாட்டிக்கொண்ட சம்பவம் வியப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. யார் அவர்கள், கொள்ளையர்கள் சிக்கியது எப்படி என்று விரிவாக பார்க்கலாம். நடிகர் பிரபுவின் மகனும் பிரபல நடிகருமான விக்ரம் பிரபு கும்கி திரைப்படம் மூலம் தமிழ் சினிமாவுக்குள் நுழைந்தவர். இவர் தமிழில் 10க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். நடிகர் விக்ரம் பிரபுவுக்கு திருமணமாகி 2 குழந்தைகள் இருக்கின்றனர். அண்மையில் தமிழ்நாடு அரசின் கலைமாமணி விருது இவருக்கு கிடைத்தது. இந்த நிலையில் நடிகர் விக்ரம் பிரபுவின் நெருங்கிய உறவினர் வீட்டில் முகமூடி அணிந்து 2 நபர்கள் கொள்ளை முயற்சியில் ஈடுபட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை ராஜ அண்ணாமலைபுரம் 1வது மெயின் ரோட்டில் வசித்து வருபவர் 44 வயதான இந்திரஜித். தொழிலதிபரான இவர் நடிகர் விக்ரம் பிரபு மனைவியின் அண்ணன். இவரது வீட்டிற்கு கடந்த செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி இரவு சுமார் 1:40 மணியளவில் 2 பேர் முகமூடி அணிந்து கத்தியுடன் மதில் சுவர் ஏறி இவரது வீட்டிற்குள் நுழைய முயன்றுள்ளனர். அப்போது வீட்டில் யாருமில்லை என்று நினைத்து வந்த அவர்களுக்கு வீட்டின் கதவு உள்பக்கமாக பூட்டியிருப்பதைக் கண்டு குழப்பம் ஏற்பட்டு இருக்கிறது. இதனால் என்ன செய்யலாம் என்று ஆழ்ந்து யோசித்த இருவரும் ஒரு முடிவு எடுத்துள்ளனர். அதாவது வீட்டில் இருப்பவர்களை கதவை திறக்க வைத்து பின்னர் அவர்களிடம் கத்தியை காட்டி மிரட்டி பணம் மற்றும் நகைகளை கொள்ளையடித்து செல்லலாம் என்று திட்டமிட்டு இருக்கின்றனர். அதன்படி கதவு ஓரம் இருந்த காலிங் பெல்லை அழுத்தி இருக்கின்றனர். அப்போது வீட்டிலிருந்த சமையல்கார பெண் சந்தியா சந்தேகமடைந்து உடனே கதவில் பொருத்தப்பட்ட லென்ஸ் வழியாக வெளியே பார்த்திருக்கிறார். அப்போது கதவின் அருகே இருவர் முகமூடி அணிந்து நிற்பதைக் கண்டு பதறிப்போய் கூச்சலிட்டு இருக்கிறார். பெண்ணின் சத்தத்தை கேட்டு வீட்டிலிருந்த மற்ற நபர்கள் மற்றும் அக்கம் பக்கத்தினர் அங்கு ஓடி வந்துள்ளனர். அதற்குள் எங்கேயோ மாட்டிக்கொள்வோமோ என்ற பயத்தில் அந்த மர்ம நபர்கள் மீண்டும் சுவர் ஏறி வந்த வழியே தப்பி சென்றுள்ளனர். பின்னர் இந்த சம்பவம் தொடர்பாக வீட்டின் உரிமையாளர் இந்திரஜித் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருக்கிறார். அந்த புகாரின் பேரில் போலீசார் அவர்கள் தப்பி சென்ற இடங்களில் இருந்த 200 CCTV காட்சிகளை ஆய்வு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டனர். அதில் முகமூடி அணிந்த இருவர் மந்தைவெளி ரயில் நிலையம் சென்று ரயில் மூலமாக வேளச்சேரிக்கும் அங்கிருந்து தாம்பரத்திற்கு வேறு ரயில் மூலமாகவும் தாம்பரத்திலிருந்து காஞ்சிபுரம் என்று மாறி மாறி சென்று இருக்கின்றனர். மேலும் முகமூடி அணிந்து ஒரு இடத்தில் அதனை இருவரும் கழட்டியது CCTVயில் பதிவானது. பின்னர் அதனை வைத்து ஆய்வு செய்ததில் அவர்கள் ராபர்ட் மற்றும் வினோத்குமார் என்பது தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து அவர்கள் இருவரையும் போலீசார் கைது செய்தனர்.
பின்னர் அவர்களிடம் நடத்திய விசாரணையில் ராபர்ட்டின் தாய் எஸ்தர் என்பவர் கடந்த 20 வருடங்களாக தொழிலதிபர் இந்திரஜித் வீட்டில் பணியாற்றி வந்ததும் கடந்த 2020ஆம் ஆண்டு எஸ்தரை பணியை விட்டு நிறுத்தியதும் தெரிய வந்துள்ளது. எஸ்தர் வீட்டில் பணியாற்றும் போது அவர் மகன் ராபர்ட்டை அடிக்கடி இந்த வீட்டிற்கு அழைத்து வந்திருக்கிறார். இதனால் ராபர்ட்டிற்கு அந்த வீடு பற்றி முழுவதுமாக தெரியும் என்றும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ராபர்ட் தொழில் தொடங்க பணம் தேவைப்பட்டிருக்கிறது. அதேபோல் ராபர்ட்டின் நண்பனான வினோத்தின் அக்காவிற்கு திருமணம் செய்து வைத்ததால் 3 லட்சம் ரூபாய் வரை கடன் ஏற்பட்டுள்ளது. எனவே இருவருக்கும் பண தேவை நெருக்கடியாக மாறியதால் இருவரும் இணைந்து கொள்ளையடிக்க திட்டமிட்டு இருக்கின்றனர். அதனைத் தொடர்ந்து நகை மற்றும் பணம் அதிகம் இருக்கும் வீட்டில் கொள்ளையடிக்க இருவரும் நோட்டம் விட்டு வந்த நிலையில்தான் தொழிலதிபர் இந்திரஜித்தின் வீட்டை குறிவைத்திருக்கின்றனர். முதல் திருட்டு என்பதால் எவ்வாறு கொள்ளையடிப்பது என்பது கூட தெரியாமல் வீடு உள்பக்கமாக தாளிட்டு இருந்ததால் காலிங் பெல்லை அழுத்தியதாகவும் அந்த பெண்ணை மிரட்டி பணத்தை கேட்டு வாங்கி சென்று விடலாம் என்று நினைத்ததாகவும் ஆனால் கூச்சலிட்டதால் சிக்கிக் கொண்டதாகவும் போலீசாரிடம் வாக்குமூலம் அளித்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்த போலீசார் ராபர்ட் மற்றும் வினோத் ஆகிய இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். பிரபல நடிகரின் உறவினர் வீட்டில் துணிகர கொள்ளை முயற்சி நடந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.